Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போது ஒரு ஸ்விட்ச் ஃப்ரேஸ் பார்க்க போகிறோம். ஸ்விட்ச் வேர்டுன்னா மந்திர சொல், ஒத்த சொல் இருக்கும். உடனே ஒத்த சொல்லால அப்படிலாம் பாடக்கூடாது, ஒத்த சொல் இருக்கிறது தான் அது ஸ்விட்ச் வேர்டு. ஸ்விட்ச் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லும்போது தொடர் சொற்கள் இருக்கும், அதை ஸ்விட்ச் ஃப்ரேஸ் சொல்ல போகிறோம். இன்னைக்கு நாம் ஸ்விட்ச் ஃப்ரேஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கட்டு கட்டாக பணத்தை ஈர்த்து கொடுக்கும். என்ன அப்படியே ஒரு செங்கல் அளவுக்கு ஒரு ஒரு கட்டு அப்படி ஒரு பணம் இருந்தால் எப்படி இருக்கும்? செங்கல் செங்கலாக அப்படி பணத்தை அடுக்கி அடுக்கி வைக்கிற மாதிரி, செங்கல் செங்கலாக தங்கத்தை அடுக்கி வைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான கட்டி கட்டியாக தங்கம், கட்டி கட்டியாக கட்டு கட்டாக பணம் ஈர்த்து கொடுக்கறதுக்கு, அந்த ஈர்த்து கொடுக்கக்கூடிய அட்ராக்ஷன் நம்மளுக்கு வர்றதுக்கு, பணத்தை அப்படியே சப்புன்னு அப்படி ஈர்க்கிறதுக்கு ஒரு ஸ்விட்ச் ஃப்ரேஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தா, find, count, divine, count, gold, bricks with ease. அப்படின்னா என்ன அர்த்தம்? கவுண்ட், ஃபைண்ட் அப்படின்னாலே பணத்தை ஈர்க்கக்கூடிய, எப்படியாச்சும் எங்கே இந்த பணம் இருக்கோ அதை ஃபைண்ட் பண்ணி, கவுண்ட்னாலே பணத்தை எண்றது, அதுதானே கவுண்ட். கவுண்ட்னா எண்ணுவது. அப்போ பணத்தை எண்ணக்கூடிய அந்த விஷயம். டிவைன், டிவைன்னா ஒரு பேராற்றல், ஒரு கடவுளின் ஆற்றல், ஒரு பிளெஸ்ஸிங், யூனிவர்சல் பிளெஸ்ஸிங். அந்த மாதிரி ஒரு அந்த பிளெஸ்ஸிங்கோட நம்ம என்ன பண்ணுறோம்? கோல்டு பிரிக்ஸு, பிரிக்குனா செங்கல், அந்த மாதிரி கல்லு கல்லாக செங்கல் மாதிரி கட்டி கட்டியாக தங்கமும் பணமும் அப்படி எண்ணுற மாதிரி நிறைய பணமும் அப்படியே கட்டு கட்டாக வரணும். அதுவும் எப்படி வரணுமா? ஈஸியாக வரணுமா? அதான் வித் is. ஏதோ எப்படி வரணுமா? இந்த கட்டுக்கட்டாக பணமும் கட்டி கட்டியாக தங்கமும் எப்படி வரணுமா? ஈஸியாக வரணுமா? அதுக்கு தான் இந்த ஸ்விட்ச் ஃப்ரேஸ். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காங்க பாருங்க. Find, count, divine count, gold bricks with ease. ஈஸியாக அப்படி சட்டுன்னு சுலபமாக நம்மளுக்கு வந்து பணம் கட்டுக்கட்டாக வர்றதுக்கு, அப்படியே நிறைய தங்கம் நமக்கு அடுக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அப்படியே உங்களுக்கு அப்படியே கட்டுக்கட்டாக பணமும் கட்டி கட்டியாக தங்கமும் உங்கள் அல்மாராலோ இல்லை உங்களுடைய பீரோலையோ அடுக்கி வைக்கும்போது உங்களுக்கே வந்து அப்போ ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பணம் சேரணும் அப்படின்னா அது இந்த ஸ்விட்ச் வேர்டு தான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்ட். இதை நீங்கள் சேன் பண்ணலாம், சேன் பண்ணிகிட்டே இருக்கலாம். நோட் புக் இருக்கும்போது நோட் புக்கில் எழுதிட்டே வரலாம்.
இல்லை இதை எங்கேயாவது எழுதி நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல ஒட்டி வச்சிடலாம். இப்போது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா இதுக்கு முறை கணக்கு அதில் எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ முறை முடி வேணும், பணம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு அவ்வளோ சேன் பண்ணுங்கள். அப்படி சேன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லது தானே நடக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் ஃப்ரேஸ் தான் இது.